உங்களை யாருக்கு வர சொன்னது? அனுமதி இல்லாம ரோட்டு கொலை வந்து எந்த இடத்துக்குள்ள? ஏய், வீடியோ என்ன தடுக்க வீடியோ? நீ என்னத்தை பார்க்க வந்தா? வந்ததுக்கு பதில் சொல்லு. என்னதுக்கு வந்தேன்னா வடக்கு பாப்படாது பட்டானது இல்லையா? மீர் பண்ண நடக்கிற வடக்கு போடாது. இப்போ வடக்கு போனா பிரச்சனை வர மாத்துங்க. எவனா வடக்கு போடா. ஏய் ஏய், வடக்கு நீ நல்லா உங்க அப்பா கிட்ட பாரு. உங்க அப்பா கிட்ட கூட்டிட்டு வந்தா சா சொல்லி எதுக்கு வந்தா?
அண்ணாச்சி ஒரு நிமிஷம்.
ஏய், போப்படாத, வடக்கு போடாது.
ஐயா அண்ணாச்சி
எவனா வடக்கு போடாது. போக தக்க இங்க என்னத்தை பார்க்க வந்தா?
அண்ணாச்சி ஒரே ஒரு நிமிஷம், கொஞ்சம் பொறுமையா, ஒண்ணும் இல்ல.
பட்டாடம் எவன் புற மக்கள் இல்லையா?
இப்ப நாங்க வந்துட்டோம்ல, ஒரே நிமிஷம் ஐயா, இப்ப வந்துட்டோம்ல நாங்க இங்க
என்னது பார்க்க வந்தியா? நான் காட்டல. என்னது பார்க்க வந்தியா?
இந்த மலையை பார்க்க வந்திருக்கோம் ஐயா.
தம்பி.
மலையை பார்க்க வந்தா இது பட்டாடம் அப்படி கொடுப்பாங்க. மலை
ஐயா இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
மலையை தான் பார்க்க வந்திருக்கோம். உங்க
அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணாச்சி
மலை என்ன மலையை பார்க்க வந்தா நீ பெரிய பெரிய சுண்ணில.
மலையை
அண்ணாச்சி வார்த்தை
ஐயா ஐயா நீங்க மரியாதை பேசக்கூடாது,
ஹலோ,
மரியாதை அண்ணாச்சி அண்ணாச்சி ஒரே நிமிஷம் இருங்க.
வார்த்தை வித்தியாசம் விடாதியா. இது என்ன கேக்குறது?
தம்பி, சீமான் கட்சியில இருந்து ஒரு நூத்துக்கணக்கானவர் வந்து நம்ம இடத்துக்கு வந்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இது பண்ணி தம்பி.
ஏய் அப்பா, பெரு நம்மள பெருமையா தான் சொல்லுதாரு.
தம்பி
அண்ணாச்சி ஒரு நிமிஷம் கேட்கலாம், வாங்க பேச கேட்கலாமா?
ஏ விடுங்க விடுங்க, பேசுறேன் பேசுறேன் அவர் பேசுறேன்.
தம்பி தம்பி, நீ இப்போ காலேஜுக்கு ஃபோன் பண்ணி நம்ம சீமான் கட்சியில இருந்து ஒரு பத்து ஐம்பது வந்துக்கிட்டு மலையை பார்க்க வந்த இடத்த பார்க்க வந்த மாதிரி வீடியோ எடுத்துக்கிட்டு நிக்கான்.
அவர் பேசட்டும். என் மனதை உங்களுக்கு சொந்தமாப்போம்.
மலையை பார்க்கணும் பட்டாடம் இது விட்டு வெளியே உங்க.
யாருக்கு போட்டாடா?
இல்ல போல அண்ணா, ஒரே ஒரு சின்ன சரி, இப்ப நாங்க வரோம்ல.
ஏ
நான் வந்தோடனே கேட்கல, என்ன மாதிரி
அண்ணாச்சி நீங்க அதே மாதிரி எல்லா இடத்துலயுமே
நீங்க அப்பா
ஐயா இருங்க, ஒருத்தரை பேச விடுங்க. அண்ணாச்சி இப்ப நாங்க வந்துட்டோம்ல, இங்க இருந்து நாங்க எதுவுமே கொண்டு போக மாட்டோம்.
இல்ல என்ன கொடுத்துருக்காப்பா?
இருங்க தம்பி, இருங்க. அண்ணாச்சி இப்போ இல்ல ஒரு நிமிஷம் அண்ணாச்சி வந்துட்டோம்ல,
நான் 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 பேசக்கூடாது, நீங்க பேசுங்க, நான்
தம்பி பாருங்களா,
நாங்க இங்க இருந்து ஒரு பிடி மண்ணை கூட கொண்டு போக மாட்டோம்.
வெளியே போயிடுவேன்.
நூத்துக்கணக்கான பேர் மாட்டோம் வந்திருக்கான்.
அவர் சொல்லட்டும், வரட்டும்.
கிளம்பி கிளம்பி போங்க.
ஆள் வரட்டும், அவர் வர வரட்டும் வரட்டும் வரட்டும்.
இதுல பாப்பா கிளம்பி போயா, கிளம்பி கிளம்பி போயா. பாட்டு நான் உங்களுக்கு பாதை ஓட்டு வச்சிருக்கேன். பாதை வரக்கூடாது.
நான் வரேன் வரேன்.
நீ யாரை கட்டு பாதை ஓட்டு இறங்குனா? ஏலா இங்க நீ குட்ட சின்ன துறை வழி வைக்க மாட்டான். உனக்கு தான் வழி வைப்ப மாத்துவோம்.
இதெல்லாம் தேவையில்லை.
யாரை பாத்துக்கிட்டு இல்ல, நீ குட்ட சின்ன துறை வழி வைக்க மாட்டான்.
சரி, வைக்கட்டும் வைக்கட்டும்.
உனக்கு தான் வழி.
விடுங்க.
வரோம்
அவரு யார் யாருக்கு யார் வச்சுக்கிட்டா பாத்துக்கோங்க.
ஏ நீங்க வேலையை பாருங்க. சும்மா
சோ வாங்குங்க. ஏ போயா, தீப்பெட்டி எல்லாத்துலயும் இருக்கு போயா.
வாங்க, நம்ம பேசுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், போதும்ல? திரும்பி
மலை பாட்டு
மலை பாச்சு மதியம் சண்டை போட முடியும் உங்களை. அந்த வேட்டு வேட்டு வரிசையை பாருங்க.
நீ எத்தனை ஒரு மைக்க கொடுக்குறேன். போன கலக்க முடியும். ஆளு நான் குடிச்சிருந்தேன். ஆளு போன கலக்க முடியும். அவன் எல்லாரும் போன வேலையை குடிச்சிருந்தேன். ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியும். ஒரு சோழி போயிட்டு பாரு. நீ நீல இருக்கிற பேச்ச அப்படி.
நான் நில்லு வரேன். ஒழுங்கு சொல்லுவே கேளு.
ஆ, நீ உங்க சோழியை பாரு. ஆளு ஆளு இத்தனை நேரம் குடிக்கிற பாதை ரோட்டு மேல ஓட ஓட்டு வச்சு ஆளு ஆளு ஒண்ணு தமிழா.
நான் சொல்லு என்ன
போடா போடா இந்த இடத்த விட்டு வரல. போடா போடா போகலா. இப்போ பல்ல உடைச்சு போலாம்.
அண்ணாச்சி ஒரே
போல வழியா. என்ன ஒரு இந்த போ கிளை குடிப்பா கிளை குடிப்பா கிளை குடிப்பா.
ஏன் ஏன் போட்டோ மாத்திரம் எடுத்துறாத. அவனுக்கு அவங்க
தம்பி இல்ல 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 அண்ணாச்சி பேச ஒரு நிமிஷம் இல்ல.
அவன் என்ன பண்ணு எல்லாருக்கும் தெரியும்.
உங்க உங்க பட்டாளத்துக்கு வாரேன்.
உங்க நீ எடுத்து நான் என் பட்டாளத்துக்கு வந்தா உரிமையோட வரணும்.
வாரேன்.
நீங்க வாரது உரிமை இல்ல.
உரிமையோடய வாரேன். இங்க இருந்து நாங்க ஒரு பிடி மண்ணை கூட கொண்டு போக மாட்டோம் உங்க பட்டாளத்துல.
இதை என்னத்தை பார்க்க வரையா? இந்த மலை என்ன இருக்குது?
ஏன் உங்க இடத்துக்கு நாங்க வந்து என்ன நீங்க தப்பு பண்ணல? நீங்க எதுவும் தப்பு பண்ணல?
அவன் என்ன என்ன கோலம் பண்ணி தெரியுமா?
நீங்க எதுவும் தப்பு பண்ணல? சாரை அடிக்கல. நீங்க சாரை அடிச்சது நாங்க பார்த்தா தப்பு. நாங்க ரொம்ப அங்க
சாராயம் அடிச்சாலும் என்ன அடிக்கணும்னு நினைச்சாலும் ஒரு மயத்தை கூட கொடுக்க முடியாது.
முடியாது. நீங்க தப்பு பண்ணல.
எந்த எந்த கொம்பை வந்தாலும் பண்ண முடியாது.
நீங்க தப்பு பண்ணல, நாங்க வாரோம்.
அதெல்லாம் இல்ல, சும்மா இருங்க, எடுத்துட்டு
ஏன் போட்டோ
எல்லாரும் எடுங்க. வாங்க வாங்க.
அது வேற தம்பி. தம்பி ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம்.
மழைய
கையை பிடிடா. கையை பிடிச்சா நல்லா இருக்கு. ஒரு நிமிஷம் தம்பி. அந்த பையன் அந்த கோலம் பண்ணிருக்கான் தம்பி.
பார்வையிட தானே வந்திருக்கோம்.
சரி சரி விடுங்க.
அண்ணாச்சி ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. போயிட்டு
பார்வையிட்டு போறோம், அவ்வளவுதான்.
ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க விடுங்க, வாங்க. மதி தங்கவேல் வாங்க, வாங்க.
இந்த அந்த சின்னத்தனமா உங்க வேணுமா?
அதெல்லாம் இல்ல.
அவன் என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா? ரோடு போடும்போது நான் சொந்த செலவுல நாற்பதாயிரம் இது வரைக்கும் செலவழிச்சிருக்கேன். என் சொந்த செலவுல மூணு வருஷம் அடைச்சிட்டாங்க. மூணு வழியா வார வழியா பாதை அடைச்சிட்டாங்க. நான் ராஜா தலைவர் கேட்டு ஏழரை லட்சம் ரூபாய்க்கு சிமெண்ட் வாங்கியிருக்கேன்.
என்னம்மா?
பாதை விட மாட்டேன். மூணு லட்சம் அடைச்சிட்டாங்க பாதை.
ஏமா ஏமா
என்ன கோலம் ஒருத்த வாரம் வாரம் வாரதையா, அந்த கோலம் பண்ணிட்டாங்க.
சரி வாங்க போ. இல்ல போலாம்.
எங்க கரெக்டா நாங்க வந்து இப்போ மழை முடிஞ்சு போகணுமா?
பேசாதீங்க, வாங்க.
நிச்சயம் பார்த்துருவோம். அடுத்த வருஷம் இந்த மலை மேல பெரிய மேல சொல்ல, அடுத்த வருஷம் கட்டுக்கு போனா இவங்க அப்புறம் பெரிய
சரி சரி சரி.
நான் மலையோட பாரத்தை பத்தி என்ன ரோடு ஓட்டு நாய்க்கு
வா வா வா.
நான் என்ன பெருமைப்பட்டவனா?
வா வா வா.
இந்த பாலபட்சம் கருவான நாய்க்கு பிறந்தவனா?
புரிதல் இல்லாம பேசுறாரா? ஐயோ.
நிக்க மாட்டோம். இந்த ரோடு என்னைக்குமே இப்படிதான் இருக்கும்.
இந்த ரோடு உங்க நீங்க பயன்படுத்திக்கோங்க, அது எதுவும் சொல்லல.
அந்த கல்லு வந்து எங்க கிணத்து கல்லு? அதை ஏன் வீடியோ எடுக்கியா?
அதை கிணத்துக்கு வர பாதை நாங்க எடுக்கல. கிணத்துக்கு அதுக்கு தான் வந்தோம். கிணத்துக்கு போக வேண்டாம்.
நீங்க போட்டு எதுவும் மனசுல போட்டு அது இது நினைக்க வேண்டாம்.
எவன் கோரி போட வராங்க? இங்க கோரி போட்டு எவன்
ஏக்கா அடுத்தடுத்து இப்படி செய்வாங்க. ஏக்கா எல்லா இடத்துலயும் இப்படிதான் பக்கத்துல இடத்த
ஆரம்பிக்காங்க. இந்த மலையில இருந்து ஒரு துண்டு கல்ல கூட எவனும் கொண்டு போக முடியாது.
அதுக்கு தான் வந்தா உங்களுக்கு பாதிப்பு அதிகம்.
போக முடியாது.
அதான்
அவ்வளவுதான் அவ்வளவுதான். போட்டு போட்டு
எதுக்கு வீடியோ இத்தனை? ரெண்டு பேரும் மூணு பேர் வர வேண்டியது.
சரி சரி சரி.